நம்மளால பெர்மனண்ட்டாக
இது ஜான்சன் நகர்,
நீங்கள் இப்போ எவ்வளோ நாள் வெக்கேஷன் இங்கே?
திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்டது. அன்னப் ரோடு லேஅவுட்டு, அகலமான ரோடு. ஆனால் பொது இடம்னு எதுவுமே இவங்க ஒதுக்கலை. இங்கே வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. காரணம், இங்கே பாறை அமைப்பு மேற்கே கிழக்க இந்த ரெட்டியார்பட்டி மலையை சொல்லும். அது குவார்ட்சைட் கில்ல. அந்த மலை உச்சியில் போர்வெல் போட்டால் அவ்வளோ தண்ணி வரும், நிறைய வரும். ஆனால் இது கண்ட்ரி ராக் கிரானைட்டிக் நைஸ், மிக கடினமான பாறை வரும். இதுக்கு நேராக கிழக்க தான் குவாரி இருக்குது. ரெண்டு குவாரி இருக்குது. ஒரு குவாரி மூ மூடிட்டாங்க, இன்னொரு குவாரி ஆக்டிவாக இருக்குது. இதுக்கு நேராக கிழக்க இதே சரத்தில் தான் இருக்குது. இந்த பகுதியில் நூறு அடிக்குள்ளே தண்ணி வரும். ஆறு நாற்பது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே.
நம்ம பேச்சுவார்த்தை பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்ரூவல் ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும்.
பார்ப்போம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம மேலே நம்பிக்கை வச்சு சொல்லிடுவாங்க.
இங்கே ரெண்டாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
பட்டு லாக் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ண முடியும்?
வட மேற்கு மூலையும் தென் மேற்கு மூலையும் இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
லாக்கிங் பீரியடு நமக்கு தப்பாக போயிடும் அவங்ககிட்ட வெயிட்டிங் வாங்கிட்டு. நீங்கள் நான் ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்க இல்லையா, பேசிக்காக அந்த பிளானை ரீஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சார்ஜ் ஃபீஸ் மட்டும் கொடுங்க.
பெரிய லேஅவுட்டு ஜான்சன் நகருங்கிறது.
பேசிக்கான சார்ஜ்.
முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி பார்த்ததில் அந்த தென்கிழக்கு மூலை பகுதியில் ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு.
நான் அந்த பிளானை கொஞ்சம் ரீமாடல் பண்ணி மாடல் ரீமாடல் பண்ணிவிட்டு நான் என்ன செய்கிறேன், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்
ரொம்ப ரொம்ப சுமாரான இடம் ரெண்டு இடம்.
வரும் அப்படின்னு சொல்லி. அது ஓகேன்னா சொல்லுங்கள், நான் பட்ஜெட்டை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
இந்த மலையை நோக்கி போக போக தான் த நீர்வளம் அதிகம், நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருக்கும். இது ஃபுல்லாக க கருங்கல் கடினப்பாறை இருக்கும்.
பட்ஜெட் எவ்வளோ வருங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. பட்ஜெட்டும் ஓகே, பிளானும் ஓகே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் விஷுவல் எல்லாமே ரெடி பண்ணுறேன்.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் பார்த்த பிறகு எது பெஸ்ட்டோ அந்த இடத்துல போர்வெல் போட சொல்லணும்.
நான் கட்டி முடிக்கும் போது கம்பி என்னென்ன கம்பி போட்டு கட்டணும், என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணணும்,
பெரும்பாலும் நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பத ஈரப்பதம், ஈ ஈரம் அல்லது ஈரப்பசை இவ்வளோ தான் இருக்கும் இந்த ஏரியாவில். அதை வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும். நல்ல கோடை காலத்தில் மட்டும் கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும்.
நீங்கள் இப்போ யோசிக்காதீங்க. இருந்தாலும் ஃப்யூச்சருக்கு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் யோசிங்க. இப்போ okay, maybe after thirty forty years இன்னும் டெக்னாலஜி வளர்ந்துடும். இப்போவே நிறைய இடத்துல வந்து.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு, பன்னிரெண்டே முக்கால்ங்கிற ஒரு டிஸ்டன்ஸில். ரொம்ப சுமார் தான். இந்த ரெண்டு ஸ்கே முதல் ஸ்கேனில் உள்ள இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு அமைப்பு தான். ஒரு ஈரம் வந்தாலே, ஈர கசிவு ஈரப்பதம் வந்தாலேயே பெரிய விஷயம். எண்பது அடிக்குள்ளேயே அது எல்லாமே முடிஞ்சிடும். எண்பது அடிக்கு கீழே ஃபுல்லாக க கடினப்பாறை தான். நாற்பது அடியிலேருந்து எண்பது அடி ஆழத்துக்குள்ளே வரக்கூடிய கசிவு அல்லது கசிவு கசிவு ஒரு ஈரப்பதம், இதுதான் இந்த ஏரியானுடைய தன்மை. கேசிங் பைப்பு அதிகப்படி நாற்பது அடி இறக்கிக்கலாம், அது கீழே இறக்கக்கூடாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் போட்ட லே அவுட் இது. இன்னும் டெவலப்மெண்ட்டாகவே இல்லை. காரணம் நிலத்தடி நீர் வளம் தான். இந்த மலையை விட்டு, இந்த ரெட்டியார்பட்டி மலையை விட்டு இங்கே வடக்க போக போக தண்ணி நிலத்தடி நீர் வளம் இருக்காது. மலையை நோக்கி போக போக ஓரளவுக்கு இருக்கும். மலை உச்சியில் போர்வெல் போட முடியாத அளவுக்கு தண்ணி வரும், இடிஞ்சு விழும். ஆனால் இங்கே கீழே ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை. இந்த பக்கத்து பிளாட்டில் ரெண்டு போர்வெல் போட்டு சும்மா கிடக்கு. இந்த இந்த பிளாட்டில் அந்த ரெண்டு போர்வெல் போட்டு சும்மா கிடக்குன்னு ஒன்று பயந்து போய் தான் இவர் போர்வெல் போடாமலேயே நம்மளை சர்வேக்கு அழைச்சிருந்தார். அவருக்கு தெள்ள தெளிவான ரிசல்ட்டு கொடுத்தாச்சு. இடத்தினுடைய பாறை அமைப்பை பற்றியும் தெளிவாக சொல்லியாச்சு.